தியாகதுருகம் ஒன்றியம் சாத்தனூர் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள மகா மாரியம்மன் திருக்கோயிலின் கும்பாபிஷேக நிகழ்ச்சி இன்றைக்கு சிறப்பான முறையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து முழுமையாக நடத்தி கொடுத்தவர், தலைமை தாங்கி நடத்தியவர் கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளரும் ரிஷிவந்தியம் சட்டமன்ற உறுப்பினருமான இந்த மண்ணின் மைந்தர் அண்ணன் வசந்தம் கார்த்திகேயன் அவர்கள். எதிலும் பிரம்மாண்டம், எப்பொழுதுமே பிரம்மாண்டம், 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 பிரம்மாண்டமாய் இந்த கும்பாபிஷேக நிகழ்ச்சியினை சிறப்பாக நடத்தி கொடுத்தார். இந்த நிகழ்ச்சியிலே மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தலைமை தாங்கி இந்த குடமுழுக்கு விழாவிலே கலந்து கொண்டார். எண்ணற்ற அரசு ஊழியர்கள், கழகத்தினுடைய நிர்வாகிகள், பொதுமக்கள் என அரசு ஊழியர்கள் என திரளாக கலந்து கொண்டு இந்த கும்பாபிஷேக நிகழ்ச்சியினை சிறப்பாக நடத்தி கொடுத்தனர். இந்த நிகழ்ச்சியை காவல்துறையினர் மு- முழு ஒத்துழைப்பு கொடுத்தார்கள். இந்த விழா சிறப்பாகவே நடைபெற்றது. இதுபோன்று கும்பாபிஷேக நிகழ்ச்சி என்பது ஒரு குக்கிராமத்தில் முதன் முதலாக இவ்வளவு பெரிய பிரம்மாண்டமாய் நடைபெற்றது என்று சொன்னால் இந்த சாத்தனூர் கிராமத்தில் இந்த ஊராட்சி மன்ற தலைவர் ஐயா கண்ணன் அவர்கள் தலைமை தாங்கி அவருடைய புதல்வர் ரிஷிவந்தியம் சட்டமன்ற உறுப்பினரான வசந்தம் அவர்கள் ஏற்பாடு செய்து சிறப்பான முறையிலே நடை நடத்தி கொடுத்தார். இதில் அனைவரும் ஒத்துழைப்பு கொடுத்து நடத்தினார்கள். சிறப்பான முறையில் ஒரு ஆறாயிரம் பேருக்கு மேல் உணவு அருந்தி சென்றார்கள். சிற- அந்த உணவு ஏற்பாடும் சிறப்பாக நடைபெற்றது. நன்றி.
விநாயகருக்கும் திரௌபதி அம்மனுக்கும் மாரியம்மனுக்கும்
தாய்மார்களுக்கும் இளைஞர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் இந்த முடிவை நான் வழங்கி.